அக்டோபர் 22 இன்றைய புனிதர் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பவுல். கரோல் ஜோசப் வோஜ்டிலா என்ற இயற்பெயர் கொண்ட திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் போலந்தில் வாடோவிஸ் நகரில் 1920 ஆண்டு மே 18 அன்று பிறந்தார். இவரின் மூத்த சகோதரி இவர் பிறப்பதற்கு முன்பே இறந்து போனார். இவரது தாய் எமிலியா 1929 குழந்தை பிறப்பின் போது இறந்து போனார். இவருக்கு 13 வயது ஆனபோது மருத்துவரான இவரது ஒரே சகோதரர் எட்மண்டை 1932 இழந்தார். போலீஸ் இராணுவ அதிகாரியான இவரது தந்தை 1941 மாரடைப்பால் இறந்தார். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் இழந்து நின்றாலும் தன் பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொண்ட இறைபக்தியில் நிலைத்து நின்றார். லத்தீன், கிரேக்கம், ஜெர்மன் மொழிகளை கற்று பரந்துபட்ட அறிவு கொண்டவராக விளங்கிய வோஜ்டிலா ஜெர்மனிய நாசிகளின் ஆக்கிரமிப்பால் போலந்தில் பல்கலைக்கழகம் மூடப்பட்டதால் கல்வியை நிறுத்திவிட்டு முதலில் சுண்ணாம்புக்கல் அகழ்விடத்திலும் பின்னர் வேதி தொழிற்சாலையிலும் வேலை செய்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் இறை அழைத்தலை உணர்ந்தவர் மீண்டும் கல்வியை தொடர்ந்து 1946 ஆண்டு குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். உடனடியாக ரோமிற்கு அனுப்பப்பட்ட இவர் இறையியலில் முனைவர் பட்டம் பெற்றார். போலந்து திரும்பியவர் அதன்பின் தத்துவத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். 1958 ஆண்டு கிராக்கோல் மறை மாவட்டத்தின் துணை ஆயராக நியமிக்கப்பட்டார். 1964 ஆண்டு கிராக்கோல் பேராயராகவும் 1967 ஆண்டு கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்டார். திருத்தந்தை முதலாம் ஜான் பவுல் பொறுப்பேற்ற 33 நாட்களில் இறந்ததால் கத்தோலிக்க திரு அவையின் 264வது திருத்தந்தையாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது இரண்டாம் ஜான் பவுல் என்ற பெயரை தேர்ந்தெடுத்தார். 1978 அக்டோபர் 16 திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். இவர் 26 ஆண்டுகள் 168 நாட்கள் திருத்தந்தையாக இருந்தார். வரலாற்றில் நீண்ட காலம் இப்பதவியில் இருந்தவர்களில் இரண்டாம் இடம் பிடித்தவர் இவராவார். இவர் 1340 பேருக்கு அருளாளர் பட்டமும் 483 பேருக்கு புனிதர் பட்டமும் அளித்துள்ளார். இவர்தம் ஆட்சி காலத்தில் 129 நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார். பல நாடுகளுடனும் சபைகளுடனும் சமயங்களுடனும் நல்லுறவை பேணினார்.
சிறப்பான பணிகளை ஆற்றியவர் 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் 2 அன்று இறந்தார். 2014ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் இவரை புனிதராக உயர்த்தினார்.